வந்து விடுகிறோம். லஅல்லி அஅமலு சாலிஹன் ஃபீமா தரக்த். கல்லா இன்னஹா ஹுவ கலிமத்துன் காயிலுஹா வ மின் வராஇஹிம் பர்ஸகுன் இலா யௌமி யுபஅஸூன். அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ் சொல்லுகிறான், அன்பிற்கினியவர்களே, அந்த மனிதன் இந்த வார்த்தையை கூறியவுடன் மலக்குகள் சொல்லுவார்கள், முடியாது முடியாது, நீ பேசுகிறாயே அந்த பேச்சு உளறலின் பேச்சு, இந்த பேச்சுக்கு மதிப்பு கிடையாது. உயிர் நீ கிளம்பும் நேரம் வந்து விட்டது, நீ கிளம்பியதிலிருந்து இந்த உலகத்திற்கும் உனக்கும் உனக்கும் உள்ள தொடர்பு துண்டிக்கப்படுகிறது. அவ்வளவுதான். கடைசி பார்வை, என்ன பார்வை? கடைசி பார்வை. அந்த மனிதன் இந்த உலகத்திலே தன் குடும்பத்தார்களை, தன் உறவினர்களை, தன் பிள்ளைகளை, தன் தாயை, தன்னுடைய நேசர்களை கடைசியாக பார்க்கக்கூடிய அந்த பார்வை, அவ்வளவுதான். அந்த பார்வைக்கு பிறகு வேறு பார்வை கிடையாது இந்த உலகத்தை பார்ப்பதற்கு. சிந்தித்து பாருங்கள் அன்பிற்கினியவர்களே, அந்த காட்சி எப்படி இருக்கும், அந்த கண்ணுடைய அந்த வலி எப்படி இருக்கும், அந்த மனதுடைய வேதனை எப்படி இருக்கும். நான் பாவிகளை பற்றி சொல்லுகிறேன். அல்லாஹ் சொல்லுகிறான் மேலும் குர்ஆனிலே, وَأُنْفِقُ مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ. அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ் கொடுத்த செல்வத்திலிருந்து உங்களுக்கு அல்லாஹ் மரணத்தை கொடுப்பதற்கு முன்னால் செலவழித்து விடுங்கள். மரணத்தின் நேரம் வரும் பொழுது சொல்லுவார்கள், யகூல ரப்பி லவ்லா அഖர்தனி இலா அஜலின் கரீப். யா அல்லாஹ், கொஞ்ச காலத்திற்கு எனக்கு அவகாசம் கொடு, ரொம்ப காலத்துக்கு வேணாம், கொஞ்ச காலத்திற்கு எனக்கு அவகாசம் கொடு. ஃபஅஸ்ஸத்தக வஅகும் மினஸ் சாலிஹீன். உன்னுடைய பாதையிலே செலவு செய்து நல்ல மனிதர்களில் ஒருவனாக ஆகி வந்து விடுகிறேன், அவகாசம் கொடு என்று அல்லாஹ்விடத்திலே கெஞ்சுவான். இல்லை அன்பிற்கினியவர்களே, அவகாசம் கொடுக்கப்பட மாட்டாது, உயிர் பறிக்கப்படும். அந்த மலக்கு உயிரை கைப்பற்றுவதற்காக தயாராகி கொண்டிருப்பார். மிக குரோத மிகவும் ஒரு கோரமான வடிவத்திலே அந்த பாவியின் உயிரை கைப்பற்றுவதற்காக நிற்கும் பொழுது, பொதுவாக எல்லோருக்கும் இந்த சக்கரத்துல் மௌத்துடைய வேதனை தொடரும் என்று குர்ஆனிலும் ஹதீஸிலும் நம்மால் பார்க்க முடிகிறது. சூரத்துல் கியாமாவிலே அல்லாஹ் சொல்லுகிறான், கல்லா இதா பலகத்தி தராக்கிய வகீல மன் ராக் وظن أنه الفراق والتفت الساق بالساق إلى ربك يومئذ المساق. அந்த உயிர் பிரியும் பொழுது மக்களாகவோ அல்லது அவராகவோ கேட்பார்கள், யாராவது இந்த நோயை குணப்படுத்துபவர்கள் இருக்கிறீர்களா? என்ன கேட்பார்கள்? என்ன கேட்பார்கள்? இந்த நோயை யாராவது குணப்படுத்த முடியுமா? யாராவது மந்திரித்து மந்திரித்து ஓதுபவர்கள் யாராவது இருக்கிறீர்களா?
ஃபிராக். புரிந்து கொள்ளுவான் அந்த மனிதன், இது நோ குணப்படுத்தக்கூடிய நோய் அல்ல, இது குணப்படுத்தக்கூடிய நோய் அல்ல, நாம் பிரியக்கூடிய நேரம் வந்து விட்டது. வதன்ன அன்னஹுல் ஃபிராக் வல்தஃபத்தி ஸாகு பிஸ்ஸாக். கெண்டை கால்கள் கெண்டை காலோடு பிணைந்து விடும், அப்படியே உடம்பில் உள்ள எல்லா உறுப்புகளும் ஒட்ட ஆரம்பித்து விடும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். வல்தஃபத்தி ஸாகு பிஸ்ஸாக். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்லுகிறார்கள். ஸஹீஹுல் முஸ்லிமிலே வருகிறது, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அலம் தரஉல் இன்சான் இதா மாத சஹிஸல் பஸர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த சக்கரத்துடைய நேரத்திலே, அந்த மௌத்துடைய நேரத்திலே பார்வைகள் நிலைகுத்தி இருக்கும் நிலைமையை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அந்த பார்வைகள் பிதுங்கி நிலைகுத்தும் நிலைமை வரும் பொழுது அந்த நிலைமை உங்களுக்கு தெரியுமா என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள். சஹாபாக்கள் சொன்னார்கள், காலு பலா, அல்லாஹ்வுடைய தூதரை தெரியும். ஃபதாலிக ஹீன யத்பஉ பஸருஹு நஃப்ஸஹு. அந்த நேரம், அந்த நிலைமை என்ன? அந்த நேரத்திலே பார்வைகள் அந்த உயிர் செல்லும் பாதையை நோக்கி இருக்கும். மேலும் சஹீஹ் முஸ்லிமிலே ஒரு அறிவிப்பு வருகிறது, வலாக்கின்ன இதா சஹ்ஸல் பஸர் வஃபஜரத்தில் வஃபஜரத்தில் ஸத்ர் வஹஷஅல் ஜுல்த் வதஷஜ்ஜத்தில் அஸாபிஅ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த நேரத்திலே பார்வைகள் பிதுங்கப்படும், பிதுங்க பிதுங்க ஆரம்பித்து விடும், தோள்கள் எல்லாம் செம்புகளை போன்று மாற ஆரம்பித்து விடும். அந்த சூடு, அந்த சூட்டின் காரணமாக அந்த தோள்கள் எல்லாம் செம்புகளை போல ஆகிவிடும். மேலும் உள்ளங்கள் எல்லாம் நடுங்க ஆரம்பித்து விடும், கைகள் எல்லாம் ஒன்றோடு ஒன்றாக கோர்த்து கொள்ளும். மௌத்துடைய நிலைமையை பற்றி சொல்லுகிறார்கள். இதுவே குறிப்பாக பாவிகளுடைய நிலைமை எப்படி இருக்கும் என்றால், வலவு தரா இதில் லாலிமூன கமராத்தில் மௌத் வல் மலாயிகத்து பாசித் ஐதீஹிம் அஹ்ரிஜூ அன்ஃபுஸகும் அல் யௌம துஜஸௌன அதாபல் ஹூன். மலக்குகள் தெளிவாக சொல்லுவார்கள், பாவியே உன்னுடைய நேரம் வந்து விட்டது என்று மலக்குகள் தங்களுடைய கைகளை விரித்தவர்களாக சொல்லுவார்கள், நீயாகவே இந்த உயிர் இந்த உடம்பிலிருந்து வெளியாகிவிடு. அஹ்ரிஜூ அன்ஃபுஸக்கும், உன்னையே நீ வெளியாக்கிக் கொள். அல் யௌம துஜஸௌன அதாபல் ஹூன், மிகவும் கேவலமான மிகவும் மோசமான வேதனையை அடைவதற்கு வந்துவிடு என்று மலக்குகள் சொல்லுவார்கள். அந்த நேரத்திலே பாவிகளின் உயிர் பயந்து ஓட ஆரம்பிக்கும். உள்ளத்திலே பயத்தின் காரணமாக அந்த உயிர் பயந்து உடலிலே ஓட ஆரம்பிக்கும். அங்கே இங்கேயும் ஓடும், தப்பிக்க முயற்சி செய்யும். யாரிலிருந்து தப்பிக்க முடியும்? யாருடைய பிடி அது? அல்லாஹ் அக்பர். அந்த அந்த உயிர் ஓடும் பொழுது மலக்குகள் பிடித்து இழுப்பார்கள், அந்த உயிரை பிடித்து இழுப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணத்தோடு சொன்னார்கள், உதாரணத்தோடு சொன்னார்கள். என்ன உதாரணம்? ஒரு முள்ளிலே நீங்கள் கம்பளி போர்வையை போட்டு இழுத்தால் எப்படி அந்த கம்பளி போர்வை கிழிந்து நாராக வருமோ, அது போன்ற அந்த உயிர் கிழிந்து நாராகி கஷ்டப்பட்டு கொண்டு வெளியே வரும். அல்லாஹ் அக்பர்.
யோசித்து பாருங்கள் அன்பு சகோதரர்களே, அந்த உயிரை மலக்குகள் கைப்பற்றியவுடன் துருநாற்றம், நாற்றம் வீசும், கடுமையாக நாறும். மலக்குகள் அந்த உயிரை அப்படியே எடுத்து வானத்திலே அழைத்து செல்லுவார்கள், வானத்திற்கு எடுத்து செல்லுவார்கள். வானத்தின் மலக்குகள் எல்லாம் நின்று கொண்டிருக்கும் பொழுது அந்த நாற்றம் வீசுவதை பார்த்து கேட்பார்கள், மா ஹாதிஹி ரீஹுல் முன்தினா, யாருடைய உயிர் இது, இன்ன இந்த நாற்றம் அடிக்கிறதே, நாசமாகட்டும் என்று சபித்துக் கொண்டிருக்கும் பொழுது சொல்லுவார்கள், ஃபுலான் இப்னு ஃபுலான், ஃபுலான் இப்னு ஃபுலான், இன்னார் மனிதருடைய பிள்ளை, இன்னார் மனிதருடைய பிள்ளை, இவருடைய உயிர் என்று சொல்லுவார்கள். மலக்குகள் சபிப்பார்கள். அல்லாஹ் அக்பர். வானத்தின் கதவுகளை தட்டுவார்கள் மலக்குகள். யோசித்து பாருங்கள் அந்த காட்சியை, யோசித்து பாருங்கள். வானத்திலிருந்து சப்தம் வரும், லா துஃபத்தஹு லஹும் அப்வாபஸ் ஸமா வலா யத்குலூனல் ஜன்னத ஹத்தா யலிஜல் ஜமலு ஃபீ சம்மில் கியாத். இந்த உயிரை வானத்தின் கத இந்த உயிருக்காக வானத்தின் கதவுகளை நீங்கள் திறக்காதீர்கள். இந்த உயிர் சொர்க்கத்திலே நுழைய முடியாது. எதுவரை? ஒரு ஊசியின் அந்த நுழைக்குள், அந்த முனைக்குள் ஒட்டகம் நுழையும் வரை இந்த உயிர் அல்லாஹுடைய பார்வையிலே சொர்க்கத்திலே நுழைய முடியாது என்று வானத்திலிருந்து சப்தம் வரும். மலக்குகள் அப்படியே தூக்கி எறிவார்கள் அந்த உயிரை. சித்து பாருங்கள் அன்பு சகோதரர்களே, நம்மை ஒரு ஒரு வீட்டிலிருந்து துரத்தி விட்டால் நம்முடைய நிலைமை என்னவாக இருக்கும்? வேறு வீட்டுக்கு சென்று விடலாம், யாராவது உதவிக்கு உதவிக்காவது வருவார்கள். ஆனால் அந்த நிலைமை, அந்த பாவியின் அந்த பாவிக்கு இருப்பிடம் அல்லாவின் இருப்பிடத்தை தவிர வேறு யாரும் அடைக்கலம் கொடுக்க முடியாது. அந்த ரப்பே அவனை மறுத்து விடும் பொழுது அந்த மனிதன் அனாதையாகி, அந்த மனிதன் கவலைக்குள்ளாகி அப்படியே அந்த பூமியிலே விழுந்து கிடப்பான். அல்லாஹ் அக்பர். அந்த காட்சி, அந்த நிலைமை, அல்லாஹ் அக்பர். இதுவே நல்ல உயிராக இருந்தால், நன்மையான நன்மைகளை செய்த உயிராக இருந்தால் அந்த உயிருடைய நிலைமை உங்களுக்கு தெரியுமா? அல்லாஹ் அந்த உயிராக என்னுடைய உயிரையும் உங்களுடைய உயிரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் அக்பர். மலக்குகள் வருவார்கள், பட்டாடைகளை கொண்டு அழகான காட்சிகளை இருக்கக்கூடிய மலக்குகள் வந்து அந்த உயிரிடத்திலே சொல்லுவார்கள், யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்மஇன்னா. அல்லாஹ் அக்பர். யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்மஇன்னா, அல்லாஹ்வுடைய நினைவிலே அமைதி கண்ட ஆத்மாவே, அமைதி கண்ட ஆத்மாவே, இர்ஜிஇ இலா ரப்பிக ராதியத்தன் மர்தியா, வந்துவிடு, உன் ரப்பை பார்க்க வேண்டும், உன் ரப்புடைய திருப்தியை நீ அடைய வேண்டும். ஃபதுகுலி ஃபீ இபாதி வதுகுலி ஜன்னதி என்று நற்செய்திகளை கூறுவார்கள். மனிதனுக்கு கவலை இருக்கும், மனிதன் கவலைப்படுவான். பெற்றோர்களை விட்டு பிரிய போகிறோமே, பிள்ளைகளை விட்டு பிரிய போகிறோமே, நம்முடைய நிலைமை என்ன ஆகப் போகிறது என்று கவலைப்படுவான். கவலையிலே உட்கார்ந்திருப்பான். அப்போது அந்த மலக்குகள் நற்செய்தி சொல்லுவார்கள். அந்த மலக்குகள் அவனுக்கு சுப செய்தியை சொல்லுவார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ் தும்ம இஸ்தகாமு தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா அல்லா தகாஃபு வலா தஹ்ஸனு வஅப்ஷிரு பில் ஜன்னத்தி அல்லதி குன்தும் துஅதூன் நஹ்னு அவ்லியாஉக்கும் ஃபில் ஹயாத்தித் துன்யா வஃபில் ஆகிரா வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுஸுக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்ஊன். சொல்லுவார்கள், யார் ஈமானிலே உறுதி கொண்ட உறுதி கொண்டவர்களோ அவர்களுக்கு மௌத்துடைய நேரத்திலே மலக்குகள் வந்து சொல்லுவார்கள், லா தகாஃபு, பயப்படாதே உயிரே, பயப்படாதே, உலகத்தை விட்டு பிரிய போகிறோம் என்று கவலை கொள்ளாதே. அலா தஹ்சனு, நீ கவலை கொள்ளாதே, பயப்படாதே. வ அப்ஷிரு பில் ஜன்னா, எதை கொண்டு நற்செய்தி பெற்றுக்கொள், உனக்கு சொர்க்கம் இருக்கிறது, நற்செய்தி பெற்றுக்கொள், அதிலே நீ என்ன விரும்புகிறாயோ அதுவெல்லாம் உனக்கு கிடைக்கும், வந்துவிடு என்று உயிரை அழைப்பார்கள். அல்லாஹ் அக்பர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அஹப்ப லிகா அல்லாஹி அஹப்ப அல்லாஹு லிகாஹு. யார் அந்த நேரத்திலே ரப்பை சந்திக்க வேண்டும் என்பதை விரும்புகிறார்களோ அவர்களை சந்திக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் விரும்புகிறார். சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்கள் மரணத்தை வெறுக்கிறோமே, மரணத்தை நாங்கள் நேசிக்கவில்லையே, மரணத்தை கண்டு பயப்படுகிறோமே, அப்போதெல்லாம் அப்படி என்றால் நாங்கள் அல்லாஹ்வின் சந்திப்பை வெறுக்கிறோமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை அன்பு சகா சகோதரர்களே, இது அந்த நிலைமையில் அல்ல. எந்த நிலைமையில் கண்கள் பிதுங்கி விடுமோ, எந்த நிலைமையில் கால்கள் எல்லாம் ஒன்றோடு ஒன்றாக பிணங்கி பிணைந்து கொள்ளுமோ, அந்த நேரத்திலே மனிதன் கவலை அடைவானே, அந்த கவலையை மலக்குகள் போக்குவார்களே. அதற்கு பிறகும் என் குடும்பத்தை பிரிய போகிறேனே, என் பிள்ளைகளை பிரிய போகிறேனே என்ற கவலை இல்லாமல் ரப்பை சந்திக்க சந்திப்பதற்காக யார் ஆயுத்தமாகி அந்த உயிர் அப்படியே வெளியே வருமோ அவர்களை சந்திப்பதற்கு அல்லாஹ் ஏழு வானத்தின் கதவுகளையும் திறந்து காத்துக் கொண்டிருக்கிறார். ஏன்? அந்த உயிர் இந்த பூமியிலே வாழ்ந்தது ரப்புக்காக, அந்த உயிர் இந்த பூமியிலே வாழ்ந்தது அல்லாஹ்வின் திருப்தி அடைவதற்காக, அந்த உயிர் இந்த பூமியிலே வாழ்ந்தது ரப்புடைய அன்பை பெறுவதற்காக. அந்த அன்பை பெற்றவுடன் அந்த உயிர் அப்படியே நிம்மதியோடு உடம்பிலிருந்து வெளியேறி அல்லாஹ்வை நோக்கி செல்ல ஆரம்பித்து விடும். பாவியான உயிர் கவலையில் சிக்குண்டு உறவினர்களை பிரிந்து விட்டோமே, பிள்ளைகளை பிரிந்து விட்டோமே, எங்கே செல்கிறோம் என்பது கூட தெரியாமல் ஏதோ ஒரு இடத்தில் சுற்றி திரிந்து கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் அக்பர்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் தான் சொன்னார்கள், அல்லாஹ் யாருக்கு விரும்புகிறானோ நலவை, அல்லாஹ் யாருக்கு நலவை விரும்புகிறானோ அவர்களுக்கு மரணமாகும் பொழுது நல்ல அமலை செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக்கை செய்கிறான். நம்ம இஷ்டப்பட்டு இல்ல, மௌத்தாகும் போது நல்ல அமலோடு மரணம் அடைய வேண்டும் என்றால் அல்லாஹ் அந்த ஆத்மாவை விரும்ப வேண்டும், அல்லாஹ் அந்த உயிரை நேசிக்க வேண்டும், அல்லாஹ் அந்த உயிருக்கு வாழக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் மரணம் முஸ்லிம்களாக வாழும் நிலையிலே வரும். இல்லை என்றால் பாவிகளாக குற்றம் செய்யும் பொழுது, பாவம் செய்யும் பொழுது நம்முடைய மரணம் வந்துவிடும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அன்பிற்கினியவர்களே, இது போல்தான் ஹதீதுகள் சொல்லுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மூமினுக்கு மரணம் நெருங்கும் பொழுது மலக்குகள் சுபை செய்து சொல்லுவார்கள், அல்லாஹ்வின் பொருத்தத்தை கொண்டு அல்லாஹ்வின் கிருபைகளை அந்த நேரத்திலே அந்த வார்த்தைகளை தவிர அவனுக்கு வேறு சிறப்புகள் தெரியாது, வேறு ஒன்றும் அவனுக்கு கண்ணுக்கு தெரியாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்பிற்கினியவர்களே, அந்த கர்கரா அந்த கர்கரா இந்த தொண்டை குழியை இந்த உயிர் அடைக்கும் நேரம், தொண்டை குழியை உயிர் அடைக்கும் நேரம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே பிறந்த எல்லோருக்கும் அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். அதுவரை அவர்கள் செய்த பாவங்களுக்கு அவர்கள் மன்னிப்பு கேட்டு திருந்தி அல்லாஹ்விடத்திலே வந்துவிட வேண்டும் என்று நினைத்தால் முடியும். அல்லாஹ் சொல்லுகிறான், வலைசத்து வலைசத்து தௌபா லில்லதீன யஅமலூன ஸய்யிஆத் ஹத்தா இதா ஹதர அஹதஹுமுல் மௌத் கால இன்னி துப்துல் ஆன். அல்லாஹ் அக்பர். அந்த தொண்டை குழியை அடைத்து விட்டாலே இயற்கையாகவே அந்த மனிதனுக்கு தோன்றிவிடும். எப்படி ஃபிரௌனுக்கு தோன்றியதோ அது போல ரப்பை பார்க்க போகிறோம், ரப்பிடத்திலே மன்றாட வேண்டும் என்று மன்றாடுவார்கள். இன்ன இன்ன التوبة على على الله للذين يعملون السوء بجهالة ثم يتوبون من قريب فأولئك يتوب الله عليهم. அதற்கு முன்னதாக யார் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்தார்களோ அவர்கள் தான் மன்னிக்கப்படுவார்கள். அதற்கு மேல் தௌபாவிற்கு அங்கே இடம் கிடையாது. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அன்பிற்கினியவர்களே, அந்த உயிர் எடுக்கப்படுமா இல்லையா? நம் உடம்பிலிருந்து வருமா இல்லையா? அப்போது அல்லாஹ் ஒரு சவாலை மலக்குகளுக்கு விடச் சொல்கிறார். உறவினர்கள் எல்லாம் பக்கத்தில் இருக்கிறீர்கள், பிள்ளைகள் எல்லாம் பக்கத்தில் இருக்கிறீர்கள், முதலாளிகள் எல்லாம் பக்கத்தில் இருக்கிறீர்கள். இன் குன்தும் கைர முதீனி முதீனின் துர்ஜிஉனஹா இன் குன்தும் சாதிகீன். நீங்கள் உண்மையாளர்கள், உங்களுக்கு சக்தி இருக்கிறது, நீங்கள் தான் உலகத்தின் ஆட்சியாளர்கள் என்றால் அந்த உயிர் சென்று விட்டதே, மறுபடியும் அந்த உயிரை உங்களால் கொடுக்க முடியுமா?
அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் தன்னிடத்திலே வைத்திருக்கிறான். ரப்பு என்பதற்கு அதுதான் அத்தாட்சி என்பிருக்கிறவர்களே. பிறப்பதும் அல்லாஹ்வுடைய கையிலே இருக்கிறது. எங்கே பிறக்கிறான், எங்கே இறக்கிறான் என்பதும் அல்லாஹ்வுடைய கையிலே இருக்கிறது. அல்லாஹ் அக்பர். அன்பு சகோதரர்களே, அந்த சக்கராத்துல் மௌத், சக்கரத்துல் மௌத் எந்த நிலைமையில் இருந்தது என்பதை நாம் பார்க்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மகள் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய பிள்ளை இறக்கும் செய்தியை, இறக்கப் போகும் செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அறிவிக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் வர வேண்டும், என்னுடைய பிள்ளையை உங்களுடைய கையில் இறப்பதற்கு நான் உங்கள் கையில் இறப்பதை நான் பார்க்க வேண்டும் என்று உம்மு சலமா செய்தி அனுப்புகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் செய்தி அனுப்புகிறார்கள். இர்ஜிஅ இலைஹா ஃபக்பிர் லஹா இன்ன லில்லாஹி மா அகத வ லஹு மா அதா குல்லு ஷைஇன் இன்தஹு லிஅஜலின் முஸம்மா ஃபல்தஸ்பிர் வல்தஹ்தசிப். மகளிடத்திலே சென்று சொல்லுங்கள், எல்லோரும் அல்லாஹ்விடத்தில் தான் செல்லப் போகிறோம், அல்லாஹ் கொடுத்த எல்லாவற்றையும் அல்லாஹ் எடுத்து விடுவான், பொறுமையாக இருக்க சொல்லுங்கள், அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டு மன்னிப்பு கேட்க சொல்லுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தி அனுப்புகிறார்கள். அந்த பெண் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிள்ளை அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அல்லாஹ்வுடைய